Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டின் அரசியல். அது திமுகவின் அரசியலாக தொடங்கி நாங்கள் வாய்ஸ் அவுட் பண்றோம் அல்லது அதிகமான குரலை நாங்கள் எழுப்புகிறோம் அப்படிங்கிறதுனாலே அது திமுகவினுடைய அரசியல்னு சுருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது தமிழ்நாட்டின் அரசியல். இன்னொன்று, இது மோடி கொண்டு வந்துட்டனாலேயே எதிர்க்கிறோம், பாஜக கொண்டு வந்துட்டதுனாலே எதிர்க்கிறோம் அப்படிங்கிறதும் இல்லை. அப்போதெல்லாம் நிராகரித்த போது எந்த மிரட்டலும் இல்லை. அந்த கல்வி திட்டத்தினால் வரக்கூடிய பள்ளிகளோ அல்லது அந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனோ தான் வராமல் போயிருக்கே தவிர, முதல் முறையாக நீங்க கல்விக் கொள்கையை ஏத்துக்கல அப்படின்னா கல்வித்துறைக்கான நிதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்கிற மிரட்டல் புதிதாக வந்திருக்கிறது.
இது மிரட்டலா? இது
நிச்சயமா மிரட்டல் தான். ஏற்கனவே the best இருக்கு. அந்த the best ஸ்கூலை செலக்ட் பண்ணி நான் பிஎம்ஸ்டின்னு டேக் போட்டு அதுல வரக்கூடிய அவுட்கம் எல்லாம் புதிய கல்விக் கொள்கையினால் இந்த அவுட்கம் வருது, புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினதுனால இந்த குழந்தை இவ்வளவு திறமையா வந்துருச்சு மேல, நீங்க அதை அமல்படுத்தலனால ஏற்கனவே அந்த பள்ளியிலிருந்து படித்து வரக்கூடிய குழந்தை அதே திறமையோடு தான் வெளில வந்துட்டு இருக்கு. நூறு மார்க் வாங்கிட்டு இருக்கிறவனை தேர்ந்தெடுத்து அவன் மேல ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அவனுடைய திறமையை வந்து என்இபியின் பெயரில் எழுதக்கூடிய ஒரு மோசடியான திட்டம் தான் இந்த பிஎம்ஸ்டிங்கிற திட்டம்.
என்இபி ஏத்துக்கிட்டா என்ன பாதிப்பு இருக்கு? உலகத்தரத்துல நாம வந்து கல்வியை கொண்டு போறோம்னு ஒன்றிய அரசு சொல்றாங்க. என்இபி ஏத்துக்கிட்டா நாம எப்படி பின்னாடி போக போறோம்?
நீங்க எதெல்லாம் டார்கெட்னு சொல்றீங்களோ அதை ப்ரூவ் பண்ணிருக்கோம், பண்ணிட்டோம்.
அட்டைன் பண்ணிருச்சு தமிழ்நாடு.
அப்ப நாங்க என்ன சொல்றோம், இந்த மாடலை தானே இந்தியாவினுடைய பிற பகுதிகள் கொண்டு போய் கொடுக்கணும். ஆனா புதிய கல்விக் கொள்கை இந்த மாடலை ஸ்டடி கூட பண்ணல. பாஜகவினுடைய இந்த போக்கை வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஒன்று திரண்டு எதிர்க்கக்கூடியது. தேர்தல் களத்துல மட்டும் எதிர்த்துட்டு இருக்கிறாங்க, இனி வீதிகள்லையும் வந்து எதிர்க்கக்கூடிய சூழல் விரைவில் உருவாகும்.
அதற்கான களத்தை திமுக உருவாக்குமா?
தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்கள்லையும் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு போராட்டம் நடத்தின கட்சி நாங்க மட்டும்தான்.
AADHAN NEWS நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திமுகவின் செய்தி தொடர்பாளர் திருமிகு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் உள்ளார். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு.
மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு என்இபி தேசிய கல்விக் கொள்கை, நவோதயா பள்ளி எதிர்ப்பு, அதே போல பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்றீங்க. ஏன் தொடர்ச்சியாக இந்த மத்திய அரசு கொள்கைசார் திட்டங்களை ஏன் வந்து திமுக அரசாங்கம் தொடர்ச்சியாக ஒரு எதிர்த்துக்கிட்டே இருக்கீங்களே, இதற்கு என்ன காரணம்?
இல்ல, திமுக அரசுன்னு கிடையாது. புதிய கல்விக் கொள்கை எதிர்ப்பு என்பது தமிழ்நாட்டின் அரசியல். அது திமுகவின் அரசியலாக தொடங்கி நாங்கள் வாய்ஸ் அவுட் பண்றோம் அல்லது அதிகமான குரலை நாங்கள் எழுப்புகிறோம் அப்படிங்கிறதுனாலே அது திமுகவினுடைய அரசியல்னு சுருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது தமிழ்நாட்டின் அரசியல். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசினுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது மாநில மக்களினுடைய நிலைப்பாடாகத்தான் கருத வேண்டியிருக்கிறது. இதில் அதிமுகவுக்கோ இன்ன பிற தமிழ்நாட்டின் கட்சிகளுக்கோ வேறு மாற்று பார்வை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை, பாஜக நீங்களாக எல்லா கட்சிகளும் இதில் ஒரு அணியில ஒரு பார்வையில தான் இருக்கிறாங்க. இன்னொன்று, இது மோடி கொண்டு வந்துட்டனாலேயே எதிர்க்கிறோம், பாஜக கொண்டு வந்துட்டதுனாலே எதிர்க்கிறோம் அப்படிங்கிறதும் இல்லை.
ஏஎல் முதலியார் அவர்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்ட கல்வி கமிஷனாக இருக்கட்டும், அதன் பிறகு கோத்தாரி கல்வி கமிஷனாக இருக்கட்டும், ராஜீவ்காந்தி காலத்தில் கொண்டு வரப்பட்ட புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இப்படி எல்லா கல்விக் கொள்கையிலும் தமிழ்நாடு மாறுபட்ட நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. ஆனால் இப்போ என்னன்னா, அப்போதெல்லாம் நிராகரித்த போது எந்த மிரட்டலும் இல்லை. அந்த கல்வி திட்டத்தினால் வரக்கூடிய பள்ளிகளோ அல்லது அந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனோ தான் வராமல் போயிருக்கே தவிர, முதல் முறையாக நீங்கள் கல்விக் கொள்கையை ஏற்றுக்கல அப்படின்னா கல்வித்துறைக்கான நிதியை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்கிற மிரட்டல் புதிதாக வந்திருக்கிறது.
இது மிரட்டலா? இது
நிச்சயமா மிரட்டல் தான். நீங்கள் வந்து பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடங்களை ஏற்றுக்க மாட்டோம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டின் நிலைப்பாடு. ஏன் பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடங்களை ஏற்றுக்க மாட்டோங்கிறதுக்கு காரணம் இருக்கு. பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடங்கள் ஒரு மாநிலத்தில் வேண்டும் அப்படின்னு சொன்னால் அதனுடைய முதல் கண்டிஷன் வந்து அந்த மாநிலம் புதிய கல்விக் கொள்கையை முழுமையாக, அது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், முழுமையாக ஏற்றுக்கொண்டு செயல்படுத்த வேண்டும்.
ம் ஸோ கடந்த காலங்களில் இது நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம் அப்படின்னு ஒரு ப்ரப்போசலை தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துருக்கு போல இருக்கே.
இல்லை, அது தெளி அந்த அந்த கடிதம் தெளிவான கடிதம். நீங்கள் வந்து எஸ்எஸ்ஏ ஃபண்டை வந்து ரிலீஸ் பண்ணுங்க, ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்கான நிதியை ரிலீஸ் பண்ணுங்க, பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடங்களை அனுமதிப்பது தொடர்பாக ஏற்றுக்கொண்டு கையெழுத்திடுவது தொடர்பாக நாங்கள் ஒரு இசைவான முடிவை எடுக்கிறோம், ஒரு கமிட்டி போட்டிருக்கோம், அந்த கமிட்டி சொல்வதன் அடிப்படையில் நாங்கள் கையெழுத்திடுவோம்.
ம் ஓகே
இதுதான் அந்த கடிதம். அந்த கமிட்டியினுடைய பரிந்துரை அல்லது அதுதான் மாநில அரசு என்ன நினைக்குது அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தினால்தான் பிஎம்ஸ்ரீ பள்ளிகள்னு ஒரு கண்டிஷன் வச்சிருக்கீங்கல்ல, அந்த கண்டிஷனை எடுத்துட்டீங்கன்னா பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடங்கள் அலோவ் பண்றதுல நமக்கு என்ன குறை இருக்கும்?
ஓகே ஓ என்இபி ஏற்றுக்கிட்டாதான் பிஎம்ஸ்ரீ ஸ்கூலே கொடுப்பாங்களா?
ஆமா, அதை condition number one condition M O U, அதை அக்ரிமெண்ட் போடணும். ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒரு அக்ரிமெண்ட் போடணும். இந்த குறிப்பிட்ட மாநிலத்தில் பிஎம்ஸ்ரீ பள்ளிக்கூடங்கள் செயல்படணும்னு சொன்னா அந்த பள்ளிக்கூடங்களில் மட்டும் கிடையாது, முழுமையாக அந்த மாநிலம் புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கணும். இதை ஏத்துக்கிட்டா தான் அந்த மாநிலத்துக்குள்ள பிஎம்ஸ்ரீயே வரும்.
ஓகே ஓகே பிஎம்ஸ்ரீ ஸ்கூலுக்காக என்இபியை ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கணும்.
ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது கண்டிஷன். இந்த கண்டிஷன்ல தளர்வு கோருகிறோம் நாங்கள். அப்பாயின்ட் பண்ண கமிட்டி வந்து இதுல சில திருத்தங்களை கோருது. இதுல என்இபியில வந்து அதனுடைய மும்மொழி கொள்கையாக இருக்கட்டும், அதுல வந்து அந்த ஒகேஷனல் ட்ரைனிங்னு சொல்லக்கூடிய தொழில் கல்வி வந்து ஆறாம் வகுப்புலேயே தொடங்குறோம் அப்படிங்கிறாங்க. அது குலக்கல்வியை ஊக்கப்படுத்துங்கிறது திராவிட இயக்கத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய பார்வையாக இருக்கிறது. இந்த மாதிரி சில திருத்தங்களை வந்து நாங்கள் கோருகிறோம். இன்னும் சொல்ல போனா என்இபியை மாநிலம் முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாதான் பிஎம்ஸ்ரீ ஸ்கூலுங்கிற அந்த கண்டிஷன்ல இருந்து விலக்கு கேட்கிறோம்.
ம் ம்
அப்புறம் பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் அலோவ் பண்றதுல நமக்கு ஒன்றும் சிக்கல் இருக்க போறதில்ல. இன்னொன்று, பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் வந்து ஒரு புதிய புரட்சியும் கிடையாது. நீங்க ராஜீவ்காந்தி காலத்துல அந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய விளைவாக உருவானது நவோதயா பள்ளிகள்.
நவோதயா பள்ளிக்கூடம்.
நவோதயா பள்ளிகள் வந்து பேஸ்மெண்ட்லேருந்து கட்டடத்திலிருந்து அங்கே படிக்கிற மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் புதியவர்கள். அந்த இன்ஸ்டிடியூஷனே புதிய இன்ஸ்டிடியூஷன்.
ஓகே,
ஆனால் அதே போல் கேந்திர வித்யாலயா புதிய இன்ஸ்டிடியூஷன். அதனுடைய ஒவ்வொரு வகுப்பறையிலிருந்து அந்த கட்டடத்திலிருந்து இடத்திலிருந்து எல்லாம் புதுசு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இவர்கள் சொல்லக்கூடிய அந்த பிஎம்ஸ்ரீங்கிறது புதிய இன்ஸ்டிடியூஷன் கிடையாது.
புதுசாக ஸ்கூல் கட்ட மாட்டாங்களா?
ஸ்கூல் கட்ட மாட்டாங்க.
புதிய ஸ்கூல் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய பிரைமரி ஸ்கூல் இருக்கு இல்லையா, இப்போ மாநகராட்சி தொடக்கப்பள்ளின்னு வச்சிருக்கோம், சென்னை தொடக்கப்பள்ளி அப்படின்னு வச்சிருக்கோம், சென்னை நடுநிலைப்பள்ளி, சென்னை உயர்நிலைப்பள்ளின்னு இருக்கு. இங்கே அரசு உதவி பெறும் பள்ளிகள்னு எடுத்தீங்கன்னா ஜெயகோபால் கரோடியாங்கிற பேர்ல அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கு. இந்த பள்ளிகள் எல்லாம் எடுத்து இதுல எதெல்லாம் பெஸ்ட் ஸ்கூலோ அதுல பிஎம் ஸ்ரீ அப்படின்னு பேரை ஒட்டிப்பாங்க.
ஓகே, பெஸ்ட் ஸ்கூலை சூஸ் பண்ணி அதுக்கு தான் பிஎம் ஸ்ரீ சென்னை உயர்நிலைப்பள்ளி.
ஆமா, சென்னை உயர்நிலைப்பள்ளி, பிஎம் ஸ்ரீ சென்னை நடுநிலைப்பள்ளி, பிஎம் ஸ்ரீ கேந்திரிய வித்யாலயா, பிஎம் ஸ்ரீ இது ஜெயகோபால் கரோடியா இப்படின்னு வச்சுக்கிறது.
ஓகே ஓகே, மோசமான பெர்ஃபார்மன்ஸ் ஸ்கூலை கூட எடுத்துக்க மாட்டாங்க, பெஸ்ட் ஸ்கூலை தான் எடுப்பாங்க.
எடுக்க மாட்டாங்க. அதான் பெஸ்ட் ஸ்கூல் தான். ஏன்னா அதனுடைய எஸ் ரெண்டாவது கிரைட்டீரியா, நீங்கள் வந்து பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடங்களுக்கான முதல் கிரைட்டீரியா அந்த மாநிலம் வந்து என்இபியை ஏற்றுக்கொண்டு கையெழுத்து போடணும்.
இதுக்கு காம்படிஷன் இருக்கா?
ரெண்டாவது கிரைட்டீரியா அப்ளை பண்ணக்கூடிய ஸ்கூல்ஸ், எந்தெந்த பள்ளிக்கூடங்கள்லாம் பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கான அந்த தகுதிக்கான அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுக்குள்ள ஒரு போட்டி நடக்கும்.
ஓகே
அந்த போட்டி எதன் அடிப்படையிலனா அந்த பள்ளி வந்து அக்சசபிளாக இருக்கா, அணுகக்கூடிய இடத்தில் இருக்கிறதா ஒன்று. ரெண்டாவது அந்த பள்ளியில ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இருக்கா, ஆண் பெண் சரி விகிதத்தில் படிக்கிறதுக்கான சூழல் இருக்கா, ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் முழுமையான தனித்தனி கழிப்பறை வசதிகள் இருக்கா, அந்த பள்ளிக்கூடத்தில் I D I D card identify அந்த கார்டு இது இருக்கா, அட்டண்டன்ஸ் ரெகுலாரிட்டி இருக்கா, என்ரோல்மெண்ட் மாணவர் சேர்க்கை விகிதம் நல்லா இருக்கா, முழுமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா, அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம் okay
கம்ப்ளீட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், முழுமையான ஸ்டாண்டர்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கா, இதெல்லாம் வந்து அடிப்படையில தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும்.
ஓகே ஓகே, இதெல்லாம் இருந்தால் தான் காம்படிஷனுக்குள்ளே வர முடியும்.
ஆமாம், உள்ள வர முடியும். இதுல எது பெஸ்ட்டோ அந்த பள்ளிக்கூடங்களுக்கு மட்டும் தான் பிஎம்ஸ்டி அப்படின்னு அந்த டேக் கொடுப்பாங்க.
ஓகே, the best ஸ்கூலுக்கு தானே கொடுக்குறாங்க.
சரி, கொடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க, அது என்ன அவசியம் கேட்குறேன்.
ஓகே
நீங்க வந்து தரமற்ற ஒரு பள்ளி இருக்கு, அடிப்படை கட்டமைப்பே இல்லாத ஒரு பள்ளி இருக்கு, அதுக்கு நான் ஒரு ரெண்டு கோடி ரூபா கொடுக்குறேன், நீங்க அந்த பள்ளிக்கூடத்தை வளர்த்தெடுங்க, அதை டெவலப் பண்ணுங்கன்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏற்கனவே the best இருக்கு, அந்த the best ஸ்கூலை செலக்ட் பண்ணி நான் பிஎம்ஸ்டின்னு டேக் போட்டு அதுல வரக்கூடிய அவுட்கம் எல்லாம் நீங்க என்ன பிஎம் புதிய கல்விக் கொள்கையினால் இந்த அவுட்கம் வருது, புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தினதுனால இந்த குழந்தை இவ்வளவு திறமையா வந்துருச்சு மேல, நீங்க அதை அமல்படுத்தலனால ஏற்கனவே அந்த பள்ளியிலிருந்து படித்து வரக்கூடிய குழந்தை அதே திறமையோடு தான் வெளில வந்துட்டு இருக்கு. நீங்க செலக்ட் பண்றதே தி பெஸ்ட்டை தான் செலக்ட் பண்றீங்க. நூறு மார்க் வாங்கிட்டு இருக்கிறவனை தேர்ந்தெடுத்து அவன் மேல ஒரு ரெண்டு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி அவனுடைய திறமையை வந்து என்இபியின் பெயரில் எழுதக்கூடிய ஒரு மோசடியான திட்டம் தான் இந்த பிஎம்ஸ்டிங்கிற திட்டம்.
okay
அது ஸ்டிக்கர் ஒட்டுறது மட்டும் கிடையாது, அடிப்படையிலேயே நியாயமற்ற ஒரு ஒரு கொள்கையிலிருந்து உருவாகி வருது. சரி, அந்த நிதியை நீங்க முழுமையா கொடுப்பீங்கன்னா முழுமையா கொடுக்க மாட்டாங்க.
ஓகே
ஒன்றிய அரசினுடைய பங்கு தொகை அறுபது சதவீதம், மாநில அரசினுடைய பங்கு தொகை நாற்பது சதவீதம், Sixty forty.
sixty forty.
அது அறுபது நாற்பது எத்தனை வருஷம் கொடுப்பாங்கன்னு தெரியாது. ஐந்து ஆண்டுகளுக்குன்னு அவங்க சொல்றாங்க, ஐந்து ஆண்டுகளுக்குள்ள இதை முழுமைப்படுத்துவோம்னு சொல்றாங்க.
Okay,
இப்போ மற்ற திட்டங்களுக்கு ஒன்றிய அரசினுடைய பங்களிப்பு ஒவ்வொரு ஆண்டும் குறைஞ்சிக்கிட்டே போறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வீடு வழங்கும் திட்டமா இருக்கட்டும், பயிர் காப்பீடு திட்டமா இருக்கட்டும், அவங்க தொடங்கும் பொழுது சொல்றது ஒரு எண்ணிக்கையா இருக்கு, போக போக அது குறைஞ்சிட்டே இருக்கு.
ஆல் ஓவர் எஜுகேஷனில் பட்ஜெட்டுக்கு தான் வந்து சிக்ஸ் பர்சன்ட் ஜிடிபி கொடுப்போம்னு சொன்னாங்க.
ஜிடிபி புதிய கல்விக்
இப்போ பாயிண்ட் ஃபோர் நினைக்கிறேன்.
பாயிண்ட் த்ரீ எயிட் இந்த ஆண்டு point three eight of G D P தான் கொடுக்குறாங்க.
ஓகே
இப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியாக இதை வந்து எத்தனை ஆண்டு காலுக்கு அந்த அறுபது சதவீதத்தை அவங்க உறுதியாக கொடுப்பாங்கன்னு நமக்கு தெரியாது.
சரி,
அப்போ பிஎம்ஸ்டி வேணும்னா புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கோ.
ஓகே
சரி, அந்த பிஎம்ஸ்டியாவது கொஞ்சம் ஏதாவது உதவுமான்னு பார்த்தோம்னா அடிப்படை கட்டமைப்பு இல்லாத பள்ளிகள்லாம் அதில் எலிஜிபிளாக வர முடியாது.
ஓகே
ஏற்கனவே the best school தான் வர முடியும். அதை தாண்டி நமக்கு இன்னொரு கேள்வி என்ன வருதுன்னா, நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா ஒரு பள்ளிக்கு கொடுக்குறீங்க, டெவலப் பண்ணுறதுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா என்இபி அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறீங்க. ஒரு குழந்தை அதுலேருந்து எஃபெக்டிவாக வெளியில வருதுன்னா அது என்இபினால வரப்போதா, இல்லை அந்த ரெண்டு கோடி ரூபா பணத்தை கொண்டு போய் கொட்டி வளர்த்தெடுத்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னால வரப்போதா?
ரெண்டு கோடி ஆளு தான் வரப்போகுது.
பணத்தினால தான் உங்களுக்கு வரப்போகுது. அந்த கற்றல் கற்பித்தல் முறையில் நீங்கள் ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க, ஒரு ஸ்மார்ட் டீச்சர் உள்ளே கொண்டு வர போறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, அந்த பணத்தினால வரக்கூடிய விஷயம் தானே தவிர என்இபினால வரப்போகிறது கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏற்கனவே பெஸ்ட்டாக இருக்கிறதுனாலையும் நீங்கள் கொடுக்குற பணத்தினாலையும் வரக்கூடிய அவுட்கம்மை என்இபி பேரில் எழுத போறீங்க.
என்இபியோட ரிசல்ட்னு காட்ட போறாங்களா?
ஆமாம், அதனால தான் அவங்க சொல்லும் பொழுது இது ஒரு லேபு, தேசிய கல்விக் கொள்கையை வந்து அமல்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி நிலையங்கள் தான் அந்த ஆய்வுக்கூடங்கள் தான் வந்து இந்த பிஎம்ஸ்டி பள்ளிகள் அப்படிங்கிறாங்க.
பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸ். ஓகே,
இந்த பிஎம்ஸ்டி பள்ளிகளை வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபதுல என்இபி வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பிஎம்ஸ்டி ஸ்கூல்ஸ்க்கு கேபினெட் அப்ரூவ் பண்றீங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே சமக்ர சிக்ஷா அபியான் வந்துடுது. ஆனா நீங்க இருபத்தி ரெண்டுல வந்ததை நாங்க ஏத்துக்காததுனால, இருபதுல வந்ததை நாங்க ஏத்துக்காததுனால பதினெட்டுல இருந்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த கல்வி திட்ட நிதியை நிறுத்துறதுங்கிறது நியாயம்ன்றது இல்லை.
நிதியை ஓகே, நீ வந்து என்இபி ஏத்துக்கிட்டாதான் நான் உனக்கு வந்து அந்த நிதியை கொடுப்பேன்னு மிரட்டுறாங்களா?
கொடுப்பேங்க. ஆமா, என்இபி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் இப்ப தவணை ஒரு தவணையை நிறுத்தி வச்சிருக்கிறதுக்கான காரணமே தேசிய கல்விக் கொள்கை நீங்க ஏத்துக்குங்க அப்படிங்கிறது. ஏத்துக்கிட்டோம்னா அந்த நிதியை கொடுக்க போறாங்க. ஆனா ஏற்றுக்கொண்டால் தமிழ்நாடு அடை அடையக்கூடிய பாதிப்புகள் வந்து நினைத்து பார்க்க முடியாது.
என்இபி ஏத்துக்கிட்டா என்ன பாதிப்பு இருக்கு? ஒரு உலகத்தரத்துல நாம வந்து கல்வியை கொண்டு போறோம்னு ஒன்றிய அரசு சொல்றாங்க.
ரொம்ப சிம்பிள்,
என்இபி ஏத்துக்கிட்டா நாம எப்படி பின்னாடி போக போறோம்?
மூணு விஷயம். ஒன்று வந்து அவங்க இலக்குகளா சொல்றது, பன்னெண்டாம் வகுப்பு முடித்து கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கையை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆ முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஐம்பது சதவீதம் ஆக்குவோம் GR அப்படின்னு சொல்றாங்க.
G E R.
அடுத்தது மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமான விகிதத்தை பரவலாக முப்பத்தஞ்சு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்னும், சில குறிப்பிட்ட சிறப்பு பகுதிகளில் இருபத்தைந்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்னும் நாங்க இலக்கு வச்சிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டு இலக்கையுமே தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி இருபதுகளுக்கு காலகட்டத்திலேயே அடைந்து விட்டது.
ஓகே
ஜிஆர் ஐம்பது சதவீதம் நம்ம வந்துட்டோம். இந்தியாவில் பிற மாநிலங்கள் இன்னைக்கும் அந்த சதவீதத்தை வரலை. அகில இந்திய சராசரி இருபத்தி ஏழு அந்த அளவில் தான் இருக்கு.
okay
மாணவர்களுடைய பெற் மற்றும் ஆசிரியருக்கான அந்த ரேஷியோ எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு யூடிஐஎஸ்சி டேட்டா எடுத்தோம்னாக்கா பிரைமரியில் பத்தொம்போது, ஹையர் ஸ்கூலில் பன்னெண்டு வரைக்கும் வந்துட்டோம். இவங்க இலக்கை ஸ்பெஷல் ஜோன்ஸில் இருபத்தஞ்சுங்கிறாங்க.
okay
அது எப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில். நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஹையர் செகண்டரி ஹையர் ஸ்கூல்லலாம் டுவெல் is to ஒன்னுங்கிற இடத்துக்கு நம்ம அந்த இடத்த அவங்க நினைத்து பார்க்க முடியாத உயரத்தை அடைஞ்சிட்டோம்.
ஓகே.
அப்போ இதை இலக்க நம்ம அட்டைன் பண்ணிட்டோம்ல. இப்போ இந்த மாடலை தானே நீங்க இந்தியாவுடைய பிற பகுதிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆமா, நம்ம கிட்ட ஒரு பெஸ்ட், தமிழ்நாட்டுல ஒரு பெஸ்ட் மாடல் இருக்கு,
பெஸ்ட் அதை ப்ரூவ் பண்ணிட்டோம். நீங்க எதெல்லாம் டார்கெட்னு சொல்றீங்களோ அதை ப்ரூவ் பண்ணிருக்கோம், பண்ணிட்டோம்.
அட்டைன் பண்ணிடுச்சு தமிழ்நாடு.
அப்ப நாங்க என்ன சொல்றோம், இந்த மாடலை தானே இந்தியாவினுடைய பிற பகுதிகளுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். ஆனா புதிய கல்விக் கொள்கை இந்த மாடலை ஸ்டடி கூட பண்ணல.
ஓ
புதிய கல்விக் கொள்கையினுடைய வரைவு குழு, அந்த டிராஃப்டிங் கமிட்டியில இருந்தவர்களோ, அந்த ரிவ்யூ கமிட்டி ஒன்று போட்டாங்க, அந்த ரிவ்யூ கமிட்டியில இருந்தவர்களோ இன்ஸ்டிடியூஷன்ஸ்ட கருத்து கேட்டாங்க, கல்லூரிகள் பள்ளிகள் இந்த மாதிரி கருத்து கேட்டாங்க.
ம்
இது மூன்று அமைப்புகள்லையும் மூன்று நிலைகள்லையுமே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கோ அல்லது தமிழ்நாட்டு கல்வி நிறுவனங்களில் பணியாற்றியவர்கள், அவர் யாரா வேணா பீகாரியா இருக்கலாம், ஆந்திர பிரதேச டெல்லிக்காரா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனா இந்த சிஸ்டம்ல பணியாற்றிய ஒரு டைரக்டரோ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ ஒரு எஜுகேஷன் டைரக்டரா கூட இருந்திருக்கலாம். இந்த மாதிரி இந்த கல்வி திட்டத்தின் பயனாளிகளுக்கோ இல்லை இந்த கல்வி திட்டத்துல பணியாற்றியவர்களுக்கோ உரிய பிரதிநிதித்துவங்கிறது இல்லை,
ஓ, தமிழ்நாடு சுத்தமா புறக்கணிச்சிருக்காங்க.
புறக்கணிக்கப்பட்டது. நீங்க டெல்லிக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸோ, ஹைதராபாத்துக்கு கொடுத்த இம்பார்ட்டன்ஸோ, பெங்களூர் கொடுத்த இம்பார்ட்டன்ஸோ சென்னை கொடுக்கல.
ஓகே
ரிவ்யூக்கு அந்த பியர் ரிவ்யூ கமிட்டிலேயோ அல்லது டிராஃப்ட் கமிட்டிலேயோ தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க? டிராஃப்ட் கமிட்டியில் ஒருத்தரும் கிடையாது. அப்போ இந்த மாதிரி இந்த இந்த மாடல் நீங்க ஸ்டடியே பண்ணல. சரி ஆள் இல்லை நாங்கள் ஆனால் ஸ்டடி பண்ணோம் அப்படின்னா அந்த ரிப்போர்ட்ல அதுக்கான இடமே இல்லை.
ஓகே.
தமிழ்நாட்டில் இதையெல்லாம் பின்பற்றிட்டாங்க. தமிழ்நாட்டில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் சார், எல்லாத்தையும் இன்சென்டிவைஸ் பண்ணியிருக்கோம். நீதி கட்சி காலத்திலிருந்து சாப்பாடு போட்டு குழந்தையை கூட்டு வந்திருக்கோம், பணம் கொடுத்து குழந்தையை கூட்டு வந்திருக்கோம். அதாவது ஒன்றாம் வகுப்பு படிக்கிற குழந்தைக்கு இன்சென்டிவ்ஸ் கொடுத்த வரலாறு நம்முடைய வரலாறு. பஸ் பாஸ் கொடுத்துருக்குறோம், சைக்கிள் கொடுத்துருக்குறோம், பொருள் லேப்டாப் கொடுத்துருக்குறோம், இப்படி ஒவ்வொன்றா கொடுத்து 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 ஸ்கூலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
ஸ்கூலுக்கு வர வச்சிருக்கோம்.
சரி, அவன் ஹையர் செகண்டரிக்கு போகும்போது என்ன தடையா இருக்கு? என்ட்ரன்ஸ் தடையா இருக்கா? என்ட்ரன்ஸ் சைடு ஃபீஸ் கட்டுறதுக்கு தடையா இருக்கா? ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா இருந்தால் அவனுக்கு கன்செஷன் கொடு, லோன் அரேஞ்ச் பண்ணு, கவர்மெண்ட்டினுடைய அசிஸ்டன்ஸ் ப்ரொவைட் பண்ணு. இன்னைக்கு தமிழ் மீடியத்துலேருந்து வராங்க, தமிழ் வழியில கல்வி கற்று வராங்கன்னா அவங்களுக்கு ப்ரொஃபஷனல் கோர்சஸ்ல பணமே வாங்காத, கவர்மெண்ட்டே கட்டட்டும் அப்படிங்கிற இடத்துக்கு நாம் வந்திருக்கிறோம்.
ஓகே,
கிராமப்புறங்கள்லேருந்து வரவங்க சிரமப்படுறாங்களா, கிராமப்புறத்துக்குன்னு ஒரு கோட்டா உருவாக்கு. அதே போல மனைவாழ் படங்கள் அவங்களுக்கு தனி கோட்டா உருவாக்கு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்து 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 இன்சென்டிவைஸ் பண்ணி எல்லாரையும் அகாமடேட் பண்ணியிருக்கோம், மாத்திருக்கிறோம்.
இன்க்ளூசிவா இருக்கு.
நீங்க எக்ஸ்க்ளூசிவா மாத்துறீங்க. அஞ்சாம் வகுப்புல ஒரு தேர்வு வைப்பேன், எட்டாம் வகுப்புல ஒரு தேர்வு வைப்பேன், பத்தாம் வகுப்புல ஒரு தேர்வு வைப்பேன், அதே சமயம் ஆறாம் வகுப்புல இருந்து ஒகேஷனல் ட்ரைனிங் கொண்டு வந்துருவேன் அப்படிங்கிறீங்க. ஒரு பக்கம் தேர்வு வச்சு அவனை வந்து வெளியேற்றுறது, ஃபெயில் ஆயிட்டானா என்ன பண்ணுவான்? ரெண்டு வருஷம் படிப்பான், மூணாவது வருஷம் ஃபெயில் ஆயிட்டானா வெளில போயிடுவான்ல. அப்போ அவனுக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறதுக்காக தொழில்முறை கல்வி நாங்கள் ஆறாம் வகுப்புலேருந்து பயிற்றுவிக்கிறோம். அப்போ இன்க்ளூசிவாக கொண்டு வரக்கூடிய ஒரு மாடலுக்கு மாற்றாக நீங்கள் எக்ஸ்க்ளூசிவாக கொண்டு போறீங்க, எக்ஸ்க்ளூட் பண்றீங்க, வெளில தள்ளுறீங்க, நாங்கள் உள்ளே இழுத்துட்டோம். இது ஒன்று அடிப்படை மாற்றம். ரெண்டாவது, தமிழ்நாட்டினுடைய பாலிசி ரொம்ப சிம்பிளுங்க. அவங்க என்ன தரம் அதெல்லாம் அதிலெல்லாம் கவனம் செலுத்தினாலும் குறைந்தபட்சம் நீ பள்ளிக்கூடத்துக்கு வந்து உட்காரு, இதுதான் அடி அடிப்படையில் ஒரு எல்லாவற்றையும் ஜனநாயகப்படுத்தின ஒரு சிஸ்டம். இது வான்னு இழுத்துட்டு வந்திருக்கிறோம்.
ஸ்கூலுக்கு வான்னு இழுத்துட்டு வராங்க.
அதனால தான் வந்து அருகமை பள்ளிகள்னு இது பண்ணது. ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும், அந்த ஊரில் வந்து மொத்தமே நாற்பது ஸ்டூடெண்ட் ஐம்பது ஸ்டூடெண்ட் தான் இருப்பான். எல்கேஜி ஒன்றாம் வகுப்புலேருந்து அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் பிரித்து பிரித்து வச்சிருப்போம். ஆசிரியர்கள் ஐந்து பேர் இருக்க மாட்டாங்க, மூணு பேர் தான் இருப்பாங்க, மாற்றி மாற்றி சமாளிப்பாங்க.
ஓராசிரியர் பள்ளி.
ஓராசிரியர் பள்ளி, ஈராசிரியர் பள்ளி எல்லாம் போட்டிருக்கோம். இன்னைக்கு நீங்கள் என்ன சொல்றீங்க? ஓராசிரியர் பள்ளி கூடாது, ஈராசிரியர் பள்ளி கூடாது, ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் உருவாக்குங்கிறீங்க.
ஓகே ஓகே ஓகே
இங்கே ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் இல்லாததுனால வந்து அந்த குழந்தை படிக்காம இல்லை, அவன் ஊர்ல ஸ்கூல் இல்லைங்கிறதுக்காக தான் படிக்காம இருந்தான்.
ம் ம்
இப்போ அவன் ஊர்ல ஸ்கூலை கிரியேட் பண்ணணுங்கிற இலக்கோட தான் நாம வந்து காமராஜர் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டு இருக்கிறோம்.
ஓகே
இப்போ இதை வந்து நீங்க நலிஃபை பண்ண சொல்றீங்க.
ம் ம் ம்
நான் ஃபெசிலிட்டி உருவாக்க போறேன் அப்படிங்கிறீங்க. ஃபெசிலிட்டி உருவாக்குறதுக்கு ரோடு போடுறதுக்கு இது மாதிரி நிதி யார்கிட்ட இருக்கு? இல்லை இல்லை
ஓகே. குறிப்பாக மிரட்டுறாங்க, நீங்கள் வந்து என்இபியும் நீ பிஎம் ஸ்கூலும் நீ ஏற்றுக்கிட்டாதான் உனக்கு எஸ்எஸ்ஏக்கான நிதியவே கொடுப்பேன்னு உங்களுக்கு சொல்கிறாங்க.
ஆமா. ஓ, நீங்க அடிப்படையில் பாருங்க, இவங்க முதல்ல வந்து என்இபியை அமல்படுத்திட்டாங்களாங்கிற கேள்வி நம்ம கேட்கணும்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்
சென்ட்ரல் கவர்மெண்ட், அவங்களுடைய யூனியன் கவர்மெண்ட் வந்து முதல்ல இந்த என்இபி அமல்படுத்திட்டாங்களா? என்இபியில் இலக்குகளாக சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? ஆறு சதவீதம் ஜிடிபியை நாங்கள் வந்து கல்விக்காக செலவிடுவோம் அப்படின்னு சொல்லி, அந்த பட்ஜெட்ல ஆறு சதவீதம் கிடையாது, ஜிடிபியில் ஆறு சதவீதம் கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க.
ஜிடிபியில் ஆறு பர்சன்ட்
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இவங்க தேர்தல் அறிக்கையிலையும் அதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினாங்க. இன்னைக்கு எவ்வளோ கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? புள்ளி மூணு எட்டு சதவீதம் தான் கொடுக்குறாங்க. ஆறு சதவீதம் எங்க இருக்கு? புள்ளி மூணு எட்டு சதவீதம் எங்க இருக்கு?
குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
குறைஞ்சிட்டே இருக்கு. நீங்க யூபிஏ காலத்துல கூட ஆண்டுக்கு சராசரியா புள்ளி ஆறு ஆறு சதவீதம் ஜிடிபியில கொடுத்தாங்க. நீங்க அதையே கடுமையா விமர்சிச்சீங்க. இன்னைக்கு நீங்க வந்து அதை புள்ளி மூணு எட்டு சதவீதமா குறைச்சிருக்கீங்க.
ஓகே,
ஆண்டுக்காண்டு குறைஞ்சிட்டே போகுது. நீங்க இந்த எஸ்எஸ்ஏ நிதியை எடுத்துக்கங்க, போன ஆண்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்து அதுல இவங்க செலவிட்டது முப்பத்தி மூவாயிரம் கோடி தான். அதாவது ஒதுக்கீடே குறைவு, ஒதுக்கீட்டுல இவங்க செலவு பண்றது அதை விட குறைவு.
நாலாயிரம் பேலன்ஸ் வேற இருக்கு.
நாலாயிரத்தி ஐநூறு கோடி அவங்க கருவூலத்துல மிச்சம் இருக்கு. நான் நாலாயிரத்தி ஐநூறு கோடியை கருவூலத்துல மிச்சம் வச்சாலும் வைப்பேனே தவிர தமிழ்நாட்டுக்கு ஐநூறு கோடி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற அந்த அரகன்ஸ் இருக்குல்ல, அது வந்து நீங்க மிரட்டல் பழிவாங்கல் நடவடிக்கைங்கிறத தாண்டி வேற எப்படி சொல்ல முடியும்?
ஓகே, எல்லா இடத்துலையும் இந்த அரகன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் மெட்ரோவுக்கும் பணம் கொடுக்கல, அதே போல் பேரிடர் நிதி அதுக்குமே அவங்க பணம் கொடுக்கல, கோர்ட்டுக்கு போயிட்டு ஃபைட் பண்ண வேண்டிய நிலைமை இருந்திருக்கு. ரயில்வே திட்டங்களுக்கும் நிதி கொடுக்கல. எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டில் பாஜக அரசியல் பண்ணி தான் ஆகணும். ஸோ மக்களுக்கு வெல்ஃபேர் இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் மூலமாக தான் தன்னுடைய பெருமையை அவங்க பேசி மக்கள்கிட்ட கொண்டு போகணும். அப்படி இருக்கும் போது ஏன் இந்த அரகன்ஸ் அவங்க கிட்ட இருக்கு? தமிழ்நாடை வந்து புறக்கணிக்கிறாங்களா பாஜக?
டெல்லியை சேர்ந்த பாஜக ஆதரவு பத்திரிகையாளர் ஒருத்தர், அவர் வந்து என்ன பத்திரிகையாளர் இருக்காருன்னு தெரியல, அவர் ஒரு பத்திரிகையாளர், ஆங்கில இதழில் ஒரு கட்டுரை எழுதினார் தேர்தலுக்கு முன்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற பொது தேர்தலுக்கு முன்பு. அதில் அவர் என்ன சொன்னார்னா, இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் அண்ணாமலை முதலமைச்சர் ஆயிடுவாருங்கிற அளவிற்கு அவர் கற்பனை குதிரைகளை ஓட விட்டிருந்தார்.
ம்
அந்த பத்திரிகையாளருடைய தரத்தை நீங்கள் இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம். அவர் ஒரு இடத்துல என்ன சொல்றாருன்னா, சவுத் இந்தியாவில் வந்து பிஜேபி பெருசாக வின் பண்ணாது. ஆனால் அது ஒரு விஷயம் இல்லை. It will not have any significant impact. ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவிற்கு கூட தாக்கத்தை ஏற்படுத்தாது. எது அகில இந்திய அரசியலில் தென் மாநிலங்களினுடைய முடிவு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவு கூட தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னு டெல்லியிலிருந்து வரக்கூடிய பாஜக ஆதரவு பத்திரிகையாளர் எழுதுறாரு அப்படின்னா இதுதான் பாஜகவினுடைய பார்வை.
அகில இந்திய அரசியல்ல.
நீங்க அதுலேயும் குறிப்பாக மற்ற மாநிலங்களில் கூட ஏதோ ஒரு கணக்கு தொடங்குகிறார்கள், ஏதோ ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவிற்கு அவர்கள் சில வெற்றிகளை பெறுகிறார்கள். தமிழ்நாட்டில் அது கூட முடியல அப்படிங்கும் பொழுது சரி எதுக்கு எவ்வளோ கொட்டினாலும் நீங்கள் வந்து கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிறதுனால தமிழ்நாட்டை எனிமையாக காட்டி மற்ற மாநிலங்கள் ஜெயிச்சலான்னு பார்க்குறாங்க.
ஓகே.
அதுதான் ஒடிசால நடந்துச்சு. தமிழர்களை ஒரு ஒரு குறிப்பிட்டவர் மீது வைக்க வேண்டிய விமர்சனத்தை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மீதும் தமிழர்கள் மீதும் வைத்து அங்கே வந்து ஒரு வெற்றி அறுவடை பண்ணுறதுக்கான முயற்சி ஈடுபட்டாங்க.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் மீது, ஓகே
அதில் அவங்க உச்சமாக போய் சொன்னது என்னன்னா, கான்ட்ராக்ட் எல்லாம் வந்து நாங்கள் ஒன்றிய அரசு பணம் கொடுக்குறோம், ஆனால் அந்த கான்ட்ராக்ட் எல்லாம் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனங்கள் எடுத்துகிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு கும்பகோணம் பைபாஸ் யார் போடுறான்னா ஒரு குஜராத் நிறுவனம் போட்டுட்டு இருக்கு என்ஹெச்ல. இந்த மாதிரி நான் ஒவ்வொரு திட்டத்துக்கும் எடுத்து சொல்ல முடியும். அப்போ இந்தியாவை குஜராத் நிறுவனங்களின் கொள்ளைக்காடுகளாக மாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வந்து தமிழ்நாடு உறுத்தல்.
ஓகே
அவங்களுடைய சித்தாந்தத்துக்கும் சரி, அவங்களுடைய அரசியல் சித்தாந்தத்துக்கும் சரி, அவங்களுடைய பொருளாதார சித்தாந்தத்துக்கும் சரி, தமிழ்நாடு மட்டும்தான் பெரிய உறுத்தல்.
ம்
அதனால தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி எப்படியெல்லாம் தடுக்கலாங்கிறத அவங்க தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க.
குறிப்பாக மெட்ரோ திட்டம், அதே போல் வந்து பேரிடர் மேலாண்மை நிதி, இப்போ ரயில்வேக்கு ஒவ்வொரு திட்டங்களுக்கும் வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அந்த ஆயிரம் ரூபாய் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு ரிவ்யூ மீட்டிங் போட்டாங்கன்னா அது வந்து டீ ஸ்நாக்ஸ் தான் வாங்க முடியும். இப்போது சர்வசிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏக்கான நிதியை சுத்தமாக இதன் மூலமாக பாஜக என்ன சொல்ல வருது தமிழ்நாட்டுக்கு?
இல்லை, தமிழ்நாட்டை வெளிப்படையாக பழிவாங்கக்கூடிய ஒரு நடவடிக்கை இது.
ம்
நீங்கள் பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைன்னா இதெல்லாம் நியாயப்படுத்துவதற்கும் இங்கே ஆட்கள் இருக்கிறாங்கிறது தான் நமக்கு அதிர்ச்சியாக இருக்கு. நீங்கள் கர்நாடகாவில் இந்த மாதிரி ஒரு நிதி ஒதுக்கீடு பிரச்சனைன்னா அங்கே இருக்கக்கூடிய பாஜக அதை எதிர்க்கிறது. வடகிழக்கு மாநிலங்கள் இந்த மாதிரி ஒரு நிதி ஒதுக்கீடு சிக்கல் வருது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பாஜக கடிதம் எழுதுகிறது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பாஜக இதை நியாயப்படுத்துகிறது. அது வந்து தமிழ்நாட்டு மக்கள் அதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம் ம்
ஏன்னா இந்த சர்வசிக்ஷா அபியான் திட்டம்ங்கிறது இவங்க வந்து ரெண்டாயிரம் கா காலத்திலிருந்து தமிழ்நாடு அதை கொண்டாடி தீர்த்த ஒரு திட்டம். நீங்கள் ஒவ்வொரு கிராமப்புறங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிற்றூர்லேயும் ஒரு பென்சில் படம் போட்டு வடதுபுறமும் இடதுபுறமும் ஒரு பையனும் பொண்ணும் உட்காந்துட்டு அனைவருக்கும் கல்வி இயக்கம் அப்படிங்கிற பேரில் தமிழ்நாட்டினுடைய ஒவ்வொரு சிற்றூர்களும் கொண்டாடி தீர்த்த ஒரு திட்டம் வந்து இந்த எஸ்எஸ்சி திட்டம்.
ஒரு பையனும் ஒரு பொண்ணும் உட்கார்ந்துருப்பாங்க. எஸ்எஸ்ஏ
அதுலேருந்து அதை நீங்கள் இப்போ என்ன பண்ணீங்க, அதை சர்வசிக்ஷா அபியானையும் இன்டகிரேட் பண்ணி இன்னொரு இன்னும் ரெண்டு திட்டத்தை சமர சிக்ஷா எல்லாம் சேர்த்து மூணையும் சேர்த்து சமர சிக்ஷா அபியான்னு கொண்டு வந்தீங்க.
சமர சிக்ஷா அபியான் சிக்ஷா அபியான்னு கொண்டு வந்தாங்க.
இப்போ இந்த சமர சிக்ஷா அபியானுடைய நோக்கமே வந்து புதிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான், அதனால நான் நிதி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறீங்க.
ம்
அப்போது புதிய கல்விக் கொள்கையை நிராகரித்து விட்ட தமிழ்நாட்டுக்கு நீங்கள் ஒன்று ரெண்டு பண்ணணும்.
ஓகே
ஒன்று, நிராகரித்ததுனால நிதி இல்லைன்னு சொன்னால் வரி வாங்கக்கூடாது. இங்கேருந்து எஜுகேஷன் செஸ்ன்னு ஒன்று போட்டு வாங்குறீங்களே, அதில் தமிழ்நாட்டுக்கு விலக்களிச்சிடணும். இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு வேறொரு சிறப்பு கல்வி திட்டத்தை உருவாக்கி அதுக்கு நீங்க நிதி கொடுக்கணும்.
ஓகே,
ஏன்னா இது பொதுப்பட்டியலில் இருக்கு, நீங்க முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இல்லை. அது எங்களுக்கும் அந்த தமிழ்நாடு அரசுக்கும் மாநில அரசுக்கும் முடிவெடுக்கக்கூடிய முழுமையான அதிகாரமும் இருக்கு.
அதிகாரம் இருக்கு,
நீங்க எல்லாமே இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தை உருவாக்குறது மாநில அரசு, டீச்சருக்கு வந்து அதுல பெரும்பகுதி சம்பளம் போடுறது மாநில அரசு, அதுல எஸ்எஸ்ஏ கீழே ரெக்ரூட் பண்ற டீச்சர்ஸ்க்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் அவங்க பணம் கொடுக்குறாங்க.
சம்பளம் தரது.
அதே போல இப்போ ஆர்டின்னு வந்துட்டா அதுல அவங்களுடைய பங்கு தொகை இருக்கு, ஆனால் பெரும்பகுதி பணத்தை மாநில அரசு செலவு பண்ணி தான் குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுது. இந்த மாதிரி எல்லாவற்றையும் செய்யக்கூடியது மாநில அரசா இருக்கு. ஆனா கொள்கைகளை நான் வகுப்பேன் அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஓகே, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. பேரிடர் மேலாண்மை நிதியை கூட கோர்ட்டில் ஃபைட் பண்ணி தான் வாங்கணும், அதுவுமே கேட்ட தொகை வரல. இப்போதைக்கு ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. என்ன பண்ண போது திமுக அரசாங்கம்? மறுபடியும் ஒரு சட்ட போராட்டம் தானா?
இல்லை, நீங்கள் தொடர்ச்சியாக பழிவாங்கல் நடவடிக்கைகள் வந்து எதிர்கொண்டுட்டு தான் இருக்கும். உதாரணத்துக்கு ரயில்வே பணிகளை இருக்கட்டும், மெட்ரோ பணிகள்னா அவங்க நிதி கொடுக்கலன்னா மெட்ரோ முடங்கிடும் அப்படின்ட்டு அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் மாநில அரசு சொந்த நிதியிலிருந்து அதை வந்து நிறுத்தி விடாமல் தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே போல் ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கட்டணும்னா கூட மாநில அரசு நிதியிலேருந்து கட்டணும் அப்படிங்கிறதுக்கு கிளாம்பாக்கத்தில் நம்ம பார்க்குறோம்.
கிளாம்பாக்கம்.
இந்த நெருக்கடிகளை எல்லாம் தாண்டி தான் மாநில அரசு வந்து ஒரு பெரிய அளவுக்கு இது பண்ணிட்டு இருக்கிறோம். செயல் திட்டங்கள் வகுத்து ஒவ்வொரு திட்டமாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். வரி வருவாயை பெருக்கிறதா இருக்கட்டும், மாநில அரசினுடைய வரி அல்லாத சொந்த வரி வருவாய் சொந்த வருவாயை பெருக்கிறதா இருக்கட்டும், தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதன் மூலமாக மாநிலத்தினுடைய பொருளாதாரத்தை வளர்த்திருப்பதா இருக்கட்டும், இதெல்லாம் ஓரளவிற்கு இதை வந்து துணை நிற்கும். அந்த துணை நிற்கும் பணிகளில் ஒரு பக்கம் கவனம் செலுத்திக்கிட்டே இன்னொரு பக்கம் அரசியல் ரீதியாகவும் நீதிமன்றங்கள்லையும் போராட்டங்களை தொடர்ந்து கொண்டுட்டு இருக்கோம்.
ம்,
ஆனால் இது வந்து பாஜகவினுடைய இந்த போக்கை வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஒன்று திரண்டு எதிர்க்கக்கூடியது. தேர்தல் களத்துல மட்டும் எதிர்த்துட்டு இருக்கிறாங்க, இனி வீதிகள்லையும் வந்து எதிர்க்கக்கூடிய சூழல் விரைவில் உருவாகும்.
அதற்கான களத்து திமுக உருவாக்குமா?
இல்ல, திமுக தொடர்ந்து மக்கள் மன்றத்திலையும் இதை பேசிட்டு தான் இருக்கிறோம், நாடாளுமன்றத்துல பேசுறோம், நீதிமன்றங்களுக்கு தேவைப்படும் பொழுது அதை இருக்கிறோம்.
ஆனா மக்கள் மன்றத்துல மக்கள் கேட்கிற அளவுக்கு பேசுறோமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கே.
இல்ல, இந்த பட்ஜெட்டுக்கு கூட பட்ஜெட்ல தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து தமிழ்நாட்டுல ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்கள்லையும் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டு போராட்டம் நடத்தின கட்சி நாங்க மட்டும்தான். ஒரு அறிக்கையோடு நிறுத்தி கொண்ட கட்சிகள் தான் இங்க அதிகம். வேற எந்த கட்சியும் ஒரு போராட்டம் கூட இது பண்ணல. குறிப்பா அதிமுக வந்து அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தினார்கள். இது வந்து திசை திருப்பும் வேலை அப்படின்னு தூத்துக்குடி விமான நிலையத்துல எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுத்தார்.
ம்,
அப்போ இதை வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரியான புறக்கணிப்புகள், நிதி பிரச்சனைகளை வந்து அரசியல் படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஏதாவது ஒரு குமுலேட்டிவ் ஆங்கர் ஒரு ஏதாவது ஒரு நாள்ல வெளிப்படும்ல, நிச்சயமா வெளிப்படும்.
நிச்சயம் வெளிப்படும் நினைக்கிறீங்களா?
அந்த குமுலேட்டிவ் ஆங்கர் தான் தேர்தலில் ஒன்றும் இல்லாம பண்ணுச்சு எதிர்கட்சிகளை. அது தேர்தலை தாண்டியும் நீடிக்குது அப்படின்னு அதுல இருந்து பாடம் கற்றுக்கொள்வார்கள்னு மக்கள் எதிர்பார்த்தாங்க. ஆனா பாஜக எந்த பாடத்தையும் கற்கவில்லை.
இல்ல, இவ்வளவு பட்டும் பாஜக இன்னும் பாடத்தை கற்கவில்லையே.
இல்ல, அவங்க தான் சொல்றேன், தமிழ்நாட்டை வந்து அவர்கள் வந்து ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளலன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டை வந்து அவர்கள் வளம் வளம் கொழி இல்லை, ஆமா, நீங்க தமிழ்நாட்டினுடைய எண்ணிக்கை இல்லைனாலும் நாங்கள் ஜெயிச்சிட முடியுங்கிற மிதப்பு அவர்களுக்கு இருக்கு.
தமிழ்நாடே இல்லாம நம்ம ஆல் இந்தியா ஜெயிச்சிடலாங்கிற மைண்ட் செட்ல இருக்காங்க.
அதை தாண்டி தமிழ்நாடை வந்து ஒரு அட்சய பாத்திரமாக பார்க்கிறார்கள். இவர்கள் உழைத்து உழைத்து நிதியை கொண்டு வந்து நமக்கு கொடுப்பாங்க, நம்ம பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் கூட்டணி யார் தயவில் ஆட்சி நடத்துகிறோமோ அவங்களுக்கும் அள்ளி கொடுத்துடலாம்.
உத்தரப்பிரதேசத்துக்கும்.
அந்த பார்வையிலிருந்து அவர்கள் இதை எல்லாவற்றையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்கள் அதை பார்த்து கொண்டுதான்.
ஓகே, ரொம்ப நன்றி சூர்யா சார். சாமானியனுக்கும் புரிய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இஷ்யூவை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சூர்யா சார்.
நன்றி.